பீகார் தேர்தல் பரப்புரையிலேயே சொல்லிட்டார்ல, கற்பனை கெட்டாத தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு பிரதமர்.
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு எடுத்துக்க மாட்டீங்களா?
பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இருக்கு.
நானா? கந்தஹார் பயங்கரவாதம் தானே சார் அது. பிளேனே கடத்தின்னு போட்டாங்க சார். அதுக்கு என்ன சார் செஞ்சீங்க? எல்லாம் சரண்டர் ஆகிட்டீங்க. You surrendered yourself to the terrorist. 26/11, அதாவது பாம்பேல அடித்த நேரத்தில் நீங்கள் என்ன வளையல அமுச்சு விட்டீங்க, புடவை கட்டிங்கன்னு எல்லாருக்கும் பேசினீங்க. சொன்னாங்களா இல்லையா? அவர் ரிசைன் பண்ணாரா இல்லையா? திரு Amit Shah should take responsibility and he must resign.
காஷ்மீருங்கிறது அது வந்து ஒரு அமைதி திரும்பிருச்சாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்னென்னா இப்போ இன்னொரு அட்டாக் கூட வரலாம், சிந்து நதியை நான் தடுத்து நிறுத்தி விட்டேன். எதை எல்லாரும் லூசுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வறட்சியான இடத்து என்னத்தையோ ஒரு படத்தை காமிச்சு ஏதோ புருடா அடிக்கிறாங்க சார்.
அந்த இந்து முஸ்லீம் பிரச்சனையா அதை ஆக்குறாங்களா?
தீவிரவாதத்துக்கு எங்கே சார் மதம்? பிரைம் மினிஸ்டர் எத்தனை தடவை வேணாலும் வரட்டும், மக்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது புரியும். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ramasubramanian அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஃபெலிக்ஸ்.
pahalgam பகுதியில் நடந்த தாக்குதல், அதில் வந்து 26 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். பல பல பேர் படுகாயம் அடைந்தாங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான உறவில் பல விரிசல்கள் தொடர்ந்துக்கிட்டே வருது. பாகிஸ்தான் வந்து ஆதாரமற்ற ஜோடிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை எங்கள் மேலே சுமத்துறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னாலுமே கூட பதிலடி தாக்குதலுக்கு இந்தியா தயார் நிலையில் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். முப்படைகளின் தளபதியில் கூட பிரதமர் ஒரு மீட்டிங் நடத்தினாரு. விரைவில் தாக்குதல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, பதிலடி இருக்கும் அப்படின்னு. எப்படி பார்க்குறீங்க?
டெஃபினட்டாக ஏதோ ஒரு ஆக்ஷன் இருக்கும் சார். ஏன்னா நம்முடைய பாரத பிரதமர் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப முனைப்பு காட்டுகிறார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதாவது at least for the sake of election பெருசாக என்ன செய்கிறாரோ நம்ம தேச நலன் கருதி அவரை செய்யக்கூடியதாக இருக்கலாம். அதே சமயத்தில் அவருடைய மனசெல்லாம் வரக்கூடிய எலெக்ஷன், எஸ்பெஷலி பீகார் போன்ற இடங்கள்லையும் எப்படி இதனால் என்ன பெனிஃபிட் அடையலாம் அப்படிங்கிறது தான் அவர் பார்ப்பார்.
இல்லை, பீகார் தேர்தல் பரப்புரையிலேயே சொல்லிட்டார்ல, கற்பனை கெட்டாத தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு பிரதமர்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன் சார், ரெண்டு மூணு விஷயத்தை பேசுவோம். Let us be very very frank about what we are discussing today. Saudi அரேபியாலேருந்து இங்கே வரார். அந்த பாதியில் அந்த டிஸ்கஷனை அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த சீரியஸ்னஸ் ஆஃப் the இஷ்யூவை பார்த்துட்டு இங்கே வருகின்றார்னா நம்ம மகிழ்ச்சி தான். அவர் வந்து ஏதோ பெரிய வேலை செய்ய போகிறார். எஸ்பெஷலி ஏர்போர்ட்லேயே இந்த அஜித் தோவல் போன்றவர்களெல்லாம் இராணுவ அதிகாரிகள் அவங்களெல்லாம் உட்காந்து போய் பேசினார் அப்படின்லாம் நம்ம செய்தி பார்த்தோம். அவர் அங்கேருந்து கிளம்பி காஷ்மீர் போவார். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதல், அதாவது அடிப்பட்ட மக்களுக்கு, இறந்து போன மக்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லுவார். அதே சமயத்தில் ஒரு என்ன பிளான் வச்சுட்டுருக்கார் அப்படின்னு பேசுவார்லாம் எதிர்பார்த்தது. அவர் என்னடா அங்கேருந்து வந்தார். வந்தப்புறம் அடுத்த பிளேனை பிடிச்சார், பீகாருக்கு போனார். பீகாரில் போய் பரப்புரை ஆரம்பிச்சிட்டார் சார். என்ன சார் அது? இது பார்க்குறதுக்கே ரொம்ப வருத்தமான சமாச்சாரமாக இருக்குது சார். அங்கே போய் இப்போ பரப்புரை பண்ணுறார், நாங்கள் வந்து பெரிய அதிரடி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. இது இதே வேலையை தான் சார். இந்த முன்னாடி நடந்த இது ஒரு 41 பேர் செத்து போனாங்களே, புல்வாமா அட்டாக்கு.
புல்வாமா தாக்குதல்.
அந்த புல்வாமா அட்டாக்கை வச்சுட்டு நாங்கள் தான் தேச பாதுகாப்புல ரொம்ப சீரியஸாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்யபால்
சத்யபால் மாலிக் சொல்றாரு.
மாலிக் அவர் அங்கே ஜேஎன்கேனுடைய கவர்னராக இருந்தவர். அவர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, இது மாதிரி பிரச்சனை வரும் போல இருக்கு, தயவுசெய்து நம்முடைய இராணுவ வீரர்கள்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறதுக்கு பிளேன் வேணும்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு சொல்லியிருக்கார், ஹோம் மினிஸ்டருக்கு சொல்லியிருக்கார். எந்த இன்ஃபர்மேஷனையும் அவர் காதுலயே போட்டுக்கல. கடைசியில் செத்து போன 41 பேர் யாருக்காக செத்து போனாங்க? யாருக்காக செத்து போனாங்க? நம்ம நாட்டுக்காக தியாகம் செய்தாருன்னு சொன்னாங்க. ஆமாம் சார், ஆனால் அந்த யாரால செத்து போனாங்க? யாருக்காக செத்து போனால்? நாட்டுக்காக போனாங்க. யாரால போனாங்கன்னா டெஃபினட்டாக நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் அதுக்கு ஆன்சர் பண்ணும் சார். பிரைம் மினிஸ்டர் ஆன்சர் பண்ண. இன்ஃபேக்ட் சத்யபால் மாலிக் வந்து சொல்கிறார், நான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு
இல்ல, அவர் தவறான தகவல்லாம் சொல்றாரு அப்படின்னு அந்த காலத்திலே பேசப்பட்டுச்சுல்ல.
sir. No no no, don't brush aside. அதை நீங்கள் ரொம்ப இன்னும் அப்படியே கடந்து போடாதீங்க தயவுசெய்து. யார் அதை ஜேஎன்கே உடைய கவர்னர் இருந்தவர் அவர் சொல்கிறாருன்னா பிரைம் மினிஸ்டர் இப்போ அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு அஜித் தோவல்கிட்ட பேசினேன், அப்போ அவதும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து they made use of for the election.
இல்ல, இந்த மாதிரியான சூழல்கள்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இருக்கு.
நானா அப்படி பேசுகிறேன்
இல்ல இல்ல, இப்படி பேசுறவங்களை எல்லாம் குற்றம் சாட்டுறாங்க.
சார்? என்ன சார் இது அக்கிரமமாக இருக்குது. நம்ம பாகிஸ்தானை பற்றி நாம தேசத்தின் பக்கம் தான் நிற்கணும்.
நம்ம தேசத்தின் பக்கம் நிக்க வேண்டாமா?
இன்னும் சொல்ல போனால் நம்ம 41 இராணுவ வீரர்கள் நாம் இழந்ததுங்கிறது மிகப்பெரிய துயரமான சமாச்சாரம். அது நம்முடைய நாட்டுக்காக அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்கள் என்பது மறக்கவே முடியாது. அதுக்கு தகுந்த ஒரு சரியான நடவடிக்கை எடுத்துருக்கணும். அது புல்வாமா அட்டாக்குங்கிறது என்ன பண்ணால் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு ஏதோ காமிச்சு அதை காமிச்சு ஓட்டு வாங்குறது பண்ணாங்களே ஒழிய அது நடப்பது அது அந்த இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு எடுத்துக்க மாட்டீங்களா? நான் கேட்குறேன், இந்த மாதிரி இப்போ பாகிஸ்தானோட இன்னைக்கா சார் ஊரியில் என்ன சார் ஆச்சு? ஊரியில் என்னாச்சு? பஹல்காமை பற்றி பேசுகிறோம் இன்னைக்கு, ஊரியில் என்னாச்சு? இந்த புல்வாமா அட்டாக்கு, இந்த மாதிரி பல அட்டாக்கெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நாம் என்ன செய்தோம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
என்ன பண்ணணுங்கிறீங்க?
இல்லை, நான் இப்போ கேட்குறேன், நீங்கள் இவன் யார் எங்கே இருக்காங்க அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. யாரெல்லாம் இதற்கெல்லாம் இன்வால்வ்டு, அவங்கள நான் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் வந்து எலிமினேட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னது சரிதான். இன்னும் வெளிப்படையாகவே சொல்கிறேன் சார், எந்த நாட்டிலையும் இந்த பயங்கரவாதத்தை ஒழிக்கவே முடியாது சார். எப்படியாவது நடந்துன்னு போகும். அமெரிக்கா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அமெரிக்காலேயே 9/11 நடந்ததா இல்லையா? 2001 பெரிய ரெட்டை கோபுரம் அடித்து நொறுக்கி தள்ளிட்டாங்களா இல்லையா? இல்லையா? ஆக அங்கெல்லாம் ரொம்ப செக்யூரிட்டிலாம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கும், இன்டெலிஜென்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது பேசுவாங்க. அங்கே நடந்தது. அதேமாரி எப்போ பார்த்தாலும் நான் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய இடம்ங்கிறது இஸ்ரேல். அங்கே பயங்கரவாதம் தொடர்ந்து தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாட்டிலையும் நடக்கக்கூடியது தான். அதனால் நான் இந்தியா விதிவிலக்குன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனாலும் கூட ஒரு விஷயத்துல கற்ற பாடத்திலேருந்து நாம் வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து அதை வந்து இன்டெலிஜென்ஸை ரொம்ப ரொம்ப டைட்டன் பண்ணி.
இல்ல இப்ப அந்த வேலையை தானே பிரதமர் செய்யறாரு.
ஏன் சார் நான் கேட்குறேன், என்ன நீங்கள் பேசுகிறீங்க? பிஜேபியோட ஆட்சியில் என்ன நடந்ததுன்னு பாருங்க. இது முதல்ல வாஜ்பாய் பீரியடில் அந்த பார்லிமெண்ட் மேலே அடித்தாங்க. அதுக்கு என்ன சார் நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்க? பார்லிமெண்ட் மேலே என்ன சார், நம்ம நாட்டினுடைய இதயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடாளுமன்றத்தின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. அது அப்படியே போச்சு. தேசபக்தி தேசபக்தின்னு சொல்லிவிட்டு அதையே சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்படியே அது மறைஞ்சு போச்சு. ஆசிஃப் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி ஒரு பேச்செல்லாம் வந்தது, அப்படியே முடிஞ்சு போச்சு. சரி, அடுத்தது இதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், ஊரிங்கிற இடத்த நடந்தது, பெஹல்காமில் இப்போ நடந்திருக்கிறது, முன்னாடி புல்வாமா அட்டாக்கு. இதை தாண்டி இதை எடுத்துங்க நீங்கள், கந்தஹார் பயங்கரவாதம் தானே சார் இது. பிளேனையே கடத்தின்னு போட்டாங்க சார். பிஜேபி பீரியடில் தான், நம்ம வாஜ்பாய் பீரியடில் தான் நடந்தது. அதுக்கு என்ன செஞ்சீங்க நீங்கள்? அதுக்கு என்ன சார் செஞ்சீங்க? எல்லாம் சரண்டர் ஆகிட்டீங்க. You surrendered yourself to the terrorist அப்படிதான் ஆச்சு. அவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வந்து எப்படி சார் இது? பயங்கரவாதிகள்லாம் விடுதலை பண்ணி தானே சார் அந்த விமானத்தில் போனவங்களெல்லாம் காப்பாற்ற முடிஞ்சது.
இப்ப பயங்கரவாதத்தை தடுக்க முடியாது, அது எப்படி இருந்தாலும் அரங்கேறும், அதுக்கான அது எதிர்வினை ஆற்றணும்னு சொல்றீங்க. இப்ப அது யார் ஆட்சியில் இருந்தாலும் அப்படித்தானே?
எல்லாருக்கும் அதுதான் சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூபிஏ பீரியடில் என்ன நடந்ததுன்னா, இந்த மும்பையில் தாஜ் ஹோட்டல்லையும் ஒப்ராய் ஹோட்டல்லையும் பயங்கரமான, அப்புறம் இன்னும் சில இடங்கள்லாம் பாம்பேயில் நடந்தது உண்டா இல்லையா? தீவிரவாத தாக்குதல் பயங்கரமாக நடந்து 140 பேர் இன்னும் செத்து போனாங்க. எனக்கு கரெக்டாக அந்த நம்பர் ஞாபகம் இல்லை. அவ்வளோ பேர்லாம் செத்து போனாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவாக கண்டுபிடிச்சாங்க. இப்போ அந்த சமயத்தில் என்ன சார் சொன்னோம், இதுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்கள் சார். இதுவும் பயங்கரவாதம், அப்பவும் பயங்கரவாதம். ஆனால் அப்போ வந்து காங்கிரஸ் பீரியடு. அப்போ சிவராஜ் பாட்டீலுங்கிறவர் தான் ஹோம் மினிஸ்டராக இருந்தார். அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும், அவர் ரிசைன் பண்ணணும், he must own responsibility for this சொன்னாங்களா இல்லையா? அவர் ரிசைன் பண்ணாரா இல்லையா? அதேமாரி அப்போ மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் அவர் காங்கிரஸ்காரர், அவர் ரிசைன் பண்ணாரா இல்லையா? ரைட். அப்படிலாம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துன்னு, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துன்னு ரிசைன் பண்ணி, அப்போ வந்து திரு Amit Shah should take responsibility and he must resign, he must resign. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நீங்கள் என்ன சொன்னீங்க, புடவை அனுப்புவேன், வளையல நாங்கள் அனுப்பி விடுவோம், நீங்கள் அதெல்லாம் போட்டு நில்லுங்க எல்லாம் பேசினாங்களா இல்லையா? ஏன்
அப்ப காங்கிரஸ் பீரியட்லயா? ம்.
அது யார்? அத்வானி, சுஷ்மா ஸ்வராஜ், அப்புறம் அருண் ஜேட்லி. அதை தாண்டி என்ன பண்ணாருன்னா, அந்த இங்கே வராதிங்க, மிகப்பெரிய பிரச்சனையாக ஓடின்னு இருக்கு, செக்யூரிட்டி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு இங்கேருந்து நம்ம அப்போ குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் திரு மோடி அவர்கள், அவர் அங்கேருந்து பாம்பே போய் அங்கே இந்த ஷூட் அவுட்லாம் நடந்துன்ற சமயத்தில் அங்கே நின்றுட்டு பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும், இது failure, total failure on the part of the government, intelligence failure, break down அப்படின்லாம் பேசினாரா இல்லையா? அதெல்லாம் நினச்சி பாருங்க சார். அதையும் இந்த கம்பேர் பண்ண. அப்போ நீங்கள் நான் எதிர்கட்சிகள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு துணையாக நிற்போம். நீங்களும் நிற்பீங்க, நானும் நிற்பேன், எல்லாருமே நிற்போம், இந்தியர்கள் அனைவரும் நிற்போம். அதே சமயத்தை you must also own responsibility for this intelligence failure. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, அப்போ Amit Shah definite should vacate his office.
ம். இந்தியாவின் பதிலடி எல்லாம் பிரச்சனை இல்ல. அத அவங்க மேற்கொள்ளட்டும். ஆனா யார் பொறுப்பேத்துக்குது அப்படின்னு சொல்றேன்.
இதைத்தான் நான் சொன்னேன். இப்போ நான் சொன்னேன் சார், ஃபெயிலியர் யார்? Intelligence home minister should resign, defence minister should also resign. இவன் ஏன்னா இந்த இராணுவ வீரர்கள்லாம் இவரை நான் அவரோட நான் ஆங்கில தொலைக்காட்சிகள்லாம் பேசியிருக்கேன். பக்ஷி, மேஜர் ஜெனரல் பக்ஷி, அவர் சொல்றார், 1,80,000 இராணுவ வீரர்களை ஏன் நீங்கள் எடுத்துட்டீங்க, பணிக்கு அதான் எடுக்கவே இல்லை.
பணிக்கு எடுக்கல.
அடுத்ததாக டிஃபென்ஸ் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் குறைக்கணும் அப்படின்லாம் பேசினாரா இல்லையா? இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அப்படியே உள்ளத்துலேருந்து குமுறி பேசினார் சார் அவர்.
அவர் பேசினதெல்லாம் இப்போ தானே, இப்போ சமீபத்தில் தானே அதை பற்றி பேசி, இந்த அட்டாக் இப்போ ஆன பிறகு தானே சார் அது அவர் பேசினார் அது. ஆனால் அதெல்லாம் இக்னோர் பண்ணியாச்சு. இப்போ நேஷனல் இஷ்யூ இது மீடியாலாம் எல்லாரும் அதை கம்முன்னு போயிட்டாங்க சார். அதேமாரி லோக்கல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களும் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. பத்திரிகைகள்லாம் எதுவும் எல்லாமே எவ்ரி திங் is fine அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்து விட்டாங்க.
இல்ல, இந்த தாக்குதலை பாஜக தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
எஸ், எக்ஸாக்ட்லி அதை தான். இப்போ ராகுல் காந்தி என்ன பண்ணார்? அவரும் ஏதோ ஃபாரின் கண்ட்ரிக்கு போனார், அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அங்கேருந்து கட் ஷார்ட் பண்ணிட்டு இங்கே வந்தார். வந்துட்டு உடனே காஷ்மீருக்கு போனார்.
ஸ்ரீநகர் போனாரு.
அங்கே இருக்கக்கூடிய அந்த யாரெல்லாம் அடிபட்டாங்களோ அவங்களெல்லாம் நேரடியாக பார்த்து ஆறுதல் சொல்லி எல்லாம் செஞ்சார். அவர் என்ன சார், எதிர்கட்சி தலைவர் தானே சார். நீங்கள் பிரைம் மினிஸ்டர்னா சார், நீங்கள் ஏன் சார் அங்கே போகலை? நீங்கள் ஏன் போகலை? அப்போ ஒரு நம்பிக்கை வருமா வராதா? ஒரு பிரைம் மினிஸ்டர் வருகின்றார், இந்த மாதிரி பிரச்சனை நம்ம சாதாரணமாக நம்ம பார்க்கல அப்படிங்கிற மாதிரி. நான் திருப்பியும் சொல்கிறேன், பயங்கரவாதத்தை எந்த நாட்டாலையும் வந்து கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணுறதுங்கிறது முடியாது. ஆனால் டெஃபினட்டாக இன்டெலிஜென்ஸை ரொம்ப ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒன் ஆஃப்டர் the other திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கேன். நீங்கள் அவங்க 26/11, அதாவது பாம்பேயில் அடித்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ண வளையல அமுச்சு விட்டீங்க, புடவை கட்டிங்கன்னு எல்லாருக்கும் பேசினீங்க. மன்மோகன் சிங்கை என்ன அநியாயம் சார்.
காஷ்மீருங்கிறது அது வந்து ஒரு அமைதி திரும்பிருச்சாங்க, அங்க வந்து பிரச்சனை இல்லை. இப்போ 370 ஆர்டிகல் 370 ரத்து பண்ண பிறகு அங்க எலெக்ஷன் நடந்துருச்சு, ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்துட்டாங்க, இனிமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒரு சூழல் தானே இருந்துச்சு.
சார் அங்கே ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்கார் சார். அவருக்கு என்ன பவரும் கிடையாது சார். முன்னாடி இருந்த சீஃப் மினிஸ்டர் வேறு, இதே ஆளே சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்கார். ஆனால் அப்போ இருந்த நிலைமை என்ன? அந்த போலீஸ் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. ரைட். இப்போ அவருக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது வந்து யூனியன் டெரிட்டரி ஆகிடுது. அது முன்னாடி ஸ்டேட்டாக இருந்தது, இப்போ யூனியன் டெரிட்டரி, ஒரு பவரும் கிடையாது. பல்ல பிடிங்கிற பாம்பு மாதிரி உட்காந்துருக்கார் அவர். அவர் வேணா சொல்லிட்டு இருக்கலாம் நான் வந்து சீஃப் மினிஸ்டர்னு. அவர்கிட்ட பவரே கிடையாது. லெஃப்டினன்ட் கவர்னருக்கு தான் பவர் இருக்குது. அங்கே நேரடியாக இராணுவ நடமாட்டங்கள்லாம் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அப்போ ஒன்றிய அரசுக்கு இவ்வளோ பவர்ஸை வச்சுட்டு எல்லா இன்டெலிஜென்ஸையும் வச்சுட்டு பேருக்கு ஒரு யூனியன் டெரிட்டரின்னு அதில் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் அவரால் என்ன பண்ண முடியும்? அவரை நீங்கள் ஏதாவது குறை சொல்ல முடியுமா? நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பாம்பேல நடந்த சமாச்சாரத்தில் மகாராஷ்டிராவில் அப்போ அந்த சீஃப் மினிஸ்டர் நான் I own the responsibility for this happening அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார்.
இல்ல, இது ஒரு
இவரை சொல்ல முடியுமா? ஏன்னா இவருக்கு ஒன்றுமே கிடையாது, பவரே கிடையாது, பவர்லெஸ் மேன். அவர் சொல்ல முடியுமா? நீங்கள் திரும்பி ஆர்டிகல் 370 அப்ரிகேஷன் வந்த பிறகு பிரமாதமாக வந்துடுத்துனா. நான் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போயிருந்தேன். அப்போ போகும்போது அங்கே நான் சாதாரணமாக நான் பேசினேன். அங்கே இருக்கவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப இனிமையாக பழகக்கூடிய மனிதர்கள் எல்லாம், ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அந்த ஃப்ளரிஷிங்காக இருக்குது, பிஸ்னஸும் ஃப்ளரிஷிங்காக இருக்குது. அந்த சமயம் அவங்க என்ன கேட்குறாங்க, நான் அவங்கள்ட்ட கேட்டேன், எப்படி இங்கே இருக்குது அரசியல் ரீதியாக எப்படி நிலைமை எப்படி இருக்குங்க சார்? நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, என்ஜாய் பண்ணுறது தான் வந்திருக்கீங்க, எல்லா இடத்தையும் சுற்றி பாருங்கள், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, ஊருக்கு ஹாப்பியாக திரும்பி போங்க, அரசியல் பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. ஏன்னா அது உங்களோட வேலை கிடையாது, இது வந்து நாங்கள் உங்களோட டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு சரியான ஒரு சப்ஜெக்டும் கிடையாது, இடமும் கிடையாது, நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க. ஸோ அவங்களும் ரொம்ப கார்டடாக பேசுகிறாங்க, கார்டடாக பேசிகிட்டு இருக்காங்க. யாரும் நீங்கள் தயவுசெய்து இது அரசியல் பேசாதீங்கன்னு. எல்லா இடத்தையும் வாங்கிக்கலாம். அப்ரகேஷன் ஆர்டிகல் 370 அப்ரகேஷன் ஆகிடுது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்துடுது, அயன் அண்ட் ஸ்டீல், அப்புறம் ஏதோ ஃபவுண்ட்ரிஸ்லாம் வந்திருக்கு, லெதர் இண்டஸ்ட்ரியெலாம் வந்திருக்கு, இதெல்லாம் புதுசு புதுசாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிரமாதமாக பேசுகிறாங்களே. நான் கேட்குறது என்னென்னா, அதெல்லாம் சரி சார், எவ்வளோ பேர் இடத்த வாங்கியிருக்காங்க உண்மையிலே சீரியஸாகவே அந்த இடத்த வாங்கி அங்கே டெவலப் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகிறதுக்காக எவ்வளோ பேர் இருக்காங்க? இன்றைக்கி இதெல்லாம் நடந்த பிறகு எவனா அங்கே ஃபேக்ட்ரியை நம்ம நல்லபடியாக நடத்த முடியும்னு அவனுக்கு தைரியம் இருக்குமா? இங்கே சாதாரண சாமானிய மக்களுக்கு இப்போவும் என்ன சொல்கிறாங்க, நான் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்னென்னா இப்போ இன்னொரு அட்டாக் கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆகவே things are not quite calm there. அந்த அந்த டர்புலன்ஸ் இருந்து தான் இருந்துட்டுருக்கு. ஆகவே நீங்கள் காஷ்மீர் வந்து சகஜ நிலை திரும்பி விட்டது, எல்லாரும் வாங்குறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் சமீபத்தை தான் நம்ம ஹோம் மினிஸ்டர் பேசினார், வாருங்கள் பிரமாதமாக இருக்குது சொர்க்க பூமி, எல்லாரும் வாங்க, எல்லா இடத்தையும் இடத்த வாங்குங்க, எல்லா இடத்துலையும் பிரமாதம் பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறது தான் சரி. இப்போ கடைசியில் இந்த மாதிரி தானே அவன் குண்டு போட்டான்னா, இப்போ நேரடியாக சுட்டாங்க, ஃபேக்ட்ரியிலே குண்டு வச்சிட்டான்னா
இப்ப இன்னொன்னு, இப்ப தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் கூட சிலர் வந்து அங்க காஷ்மீரில் பலியான இந்துக்கள் அப்படின்றதெல்லாம் போஸ்ட்லாம் பேனர்லாம் வச்சாங்க. அந்த இந்து முஸ்லீம் பிரச்சனையா அதை ஆக்குறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
சார் இது ரொம்ப தவறான ஒரு அப்ரோச்சு சார். இது தீவிரவாதத்துக்கு எங்கே சார் மதம்? தீவிரவாதத்துக்கு எங்கே சார் கேஸ்ட்டு? தீவிரவாதத்துக்கு என்ன சார் இனம்? ஒன்றும் கிடையாது. இனமோ மதமோ மொழியோ ஒன்றும் கிடையாது. தீவிரவாதம் தீவிரவாதம் தான். You should treat it as such. அதில் வந்து ஒரு முஸ்லீம் கூட செத்து போயிருக்காரு, அவரையும் சுட்டு கொண்டுட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேரை காப்பாற்றினது அந்த இன்சிடென்ட்லேருந்து இன்னும் ஃபர்தர் டேமேஜ் would have happen. அதனால் அதில் வந்து தன்னோட முதுகில் காப்பாற்றி தூக்கின்னு வந்து அந்த மாதிரிலாம் அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் தான் முதல்ல வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவர் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் இராணுவமே அங்கே வந்திருக்கு. ஆகவே நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் வேணும் சார். நீங்கள் சொல்கிறேன் சார், இந்த டால் லேக்கில் காஷ்மீரில் ஒரு நாளைக்கு 300 400 போட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஒரு போட்டுக்கு ஆள் கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறோம். பஹல்காமில் காஷ்மீர் முழுக்களுக்குமே பிஸ்னஸே இல்லையே, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், எதிர்காலம் எங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கவலை வந்திருக்கு. இது it's a beautiful season sir. அது இந்த சீசன் நல்ல இந்த ஹாட் சீசன், சம்மர் சீசன். எல்லாரும் நானும் இன்ஃபேக்ட் நானும் என்னோடய ஒய்ஃபும் இன்னொரு 15-20 நாள் அங்கே போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதெல்லாம் இப்போ I think it is all ruled out. இனிமேல் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எதுக்காக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வச்சுட்டு நீங்கள் வந்து பிரமாதமாக பேசியிருந்தீங்க? இப்போ என்ன ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு ஏதோ அடிக்க போகிறாங்க அங்கே. அந்த இது சிந்து நதியை நான் தடுத்து நிறுத்தி விட்டாங்க. எதை இப்போ எல்லாரும் லூசுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. தண்ணியை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியுமா சார்? ம் அந்த இப்போ சத்திக்கு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் if it has happen it will take about 20 years. அதான் அக்கார்டிங் டு எக்ஸ்பர்ட்ஸ், ரைட்? அதுக்குள்ளே இப்போ நான் அவ்வளோ அது வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகி கொண்டு இருக்கிறது. ஏன்னா தண்ணி நீங்கள் நிறுத்த முடியாது. தண்ணீருங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. அவனுக்கும் சரி, இப்போ பாகிஸ்தானாக இருக்கட்டும், நமக்காக இருக்கட்டும், எவனுக்காக இருந்தாலும் அது இது இப்போ பொதுவானது. அதுக்குள்ளே நாம் நிறுத்திட்டோம்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுறது, அதை பெருசாக டம்ப பேச்சு பேசுறது, நாங்கள் பார்த்துட்டோம் பண்ணிட்டோம், அப்படியே தண்ணி இல்லாமல் அவை தவித்து செத்து போய் கொண்டிருக்கின்றார்கள் பாகிஸ்தானியர்களை. வறட்சியான இடத்துக்கு என்னத்தையோ ஒரு படத்தை காமிச்சு இன்னும் புருடா அடிக்கிறாங்க சார். இதெல்லாம் என்ன கேலி கூத்தாக இருக்குது? வெறும் கேலி கூத்தாவே என்ன போயிட்டு இருக்குது?
இப்ப தமிழ்நாடு பாஜகவில் ஒரு மாற்றம், நயினார் நாகேந்திரன் தலைவராகி இருக்கிறாரு. அவரும் பிரதமர் மோடியை சந்திச்சிருக்கிறாரு. பிரதமர் மோடி வந்து நான் இனிமே தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் ஃபீவர் அப்படின்றது தொடங்கிருச்சு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் எலெக்ஷன் சமயத்தில் நிறைய வருவார். இங்கே தமிழை பற்றி ரொம்ப உயர்வாக பேசுவார். ஒன்றும் புரியாத பாரதியார் பாடம், அவருடைய ஸ்டைலில் பாரதியார் பாடெல்லாம் ஒரே பாடி பாடி பேசுவார். அப்புறம் திருக்குறளை போட்டு அந்த தமிழை ஏதோ ஒரு வேடிக்கையாக ஒன்று வரும். சொல்லில் உயர்ந்த சொல் தமிழ் சொல்லே, அதை கொல்லுதல் முறை என்று விட்டுவிடும் அப்படின்னு ஒரு வேடிக்கையாக ஒன்று சொல்லுவாங்க. ரொம்ப உயர்ந்தது தமிழ், சொல்லில் உயர்ந்த சொல் தமிழ் சொல்லே, அதை கொல்லுதல் முறை என்று விட்டுவிடும் அப்படின்னு அதை போட்டு பிச்சு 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 கொலை பண்ணி ஒரு பாட்டு அவருக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு அவருக்கு தமிழ் மீது ஆர்வமா. அப்படி ஏதாவது வந்து இங்கே வந்து பேசுவார், தமிழ் நான் அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன். இங்கே தமிழ்நாட்டில் பண்ணாது என்ன சார்? நான் கேட்குறேன் சார், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
இல்ல இப்ப இல்ல இல்ல
உதாரணம், தமிழுக்கு ஒன்றுமே பண்ணலை, ஹிந்துக்களுக்கு விரோதம், திராவிட முன்னேற்ற கழகம். என்ன அபத்தமான பேச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆன்மீக ஆட்சி நடந்துட்டு இருக்கு சார். நான் அதை பற்றி என்ன தனியாகவே பேச முடியும். ஏன்னா இந்து அறநிலைத்துறை உயர்மட்ட குழு அதில் ஒரு உறுப்பினர் என்கின்ற முறையில் நான் வந்து நிறைய விஷயத்தை பற்றி பேச முடியும். ஏராளமான சார் பழைய பழைய பாடல்களெல்லாம் இந்த அதெல்லாம் எடுத்து புதுப்பிச்சு அதுக்கெல்லாம் அர்த்தம் எல்லாம் சொல்கிற மாதிரிலாம் பண்ணி அற்புதமான நூல்களெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் தேவார பாடல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது அப்படின்னு பழசெல்லாம் கிடச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒரு செப்பேடுகள் எங்கேயோலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோயில் புனருத்தாரணம் பண்ணுற நேரத்தில் அதெல்லாம் கிடச்சிருக்கு. அதெல்லாம் இப்போ வந்து இப்போ ப்ரிசர்வ் பண்ணி அதுக்கு பெரிய ஆராய்ச்சி நடந்துட்டுருக்கு. அப்புறம் முத்தமிழ் முருகன் மாநாடு, உலகத்தமிழ் முருகன் என்ன அருமையாக நடந்தது தெரியுமா? அதில் வந்து முருகனை பற்றியும் தமிழை பற்றியும் அந்த முருகனுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றியும் எவ்வளோ அற்புதமான விஷயங்களை. இப்போ அடுத்ததாக உலகத்தமிழ் மாநாடு வேறு நடக்க போகிறதுன்னு நம்ம செய்திகள் நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கம் தமிழுக்காக இருக்கட்டும் அல்லது ஆன்மீகத்துக்காக இருக்கட்டும் எல்லாம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இல்லை எதை வேணா வரட்டும், நான் அதுக்கான சொல்கிறேன்.
இல்ல, ஆனா கூட்டணி பலத்தோட வராங்கல்ல.
அவர் வந்து இங்கே நயினார் நாகேந்திரன் வந்தார், எதுக்கு எடுத்தாலும் உடனே ஹிந்து விரோதம், ஹிந்து விரோதம். என்ன சார் ஹிந்து விரோதம்? என்ன ஹிந்து விரோதம்னு கேட்குறேன். எவ்வளோ திருக்கோயில்களில் திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு, கும்பாபிஷேகம் நடந்துட்டுருக்கு, ஆயிரக்கணக்கான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடந்துட்டுருக்கு, தேரோட்டம் நடந்துட்டுருக்கு, நடக்காத இடத்துல தேரோட்டம்லாம் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து தமிழுக்கு நான் சொன்ன பிறகு நிறைய நூல்களை வெளியிடுறது, அதுக்காக ஒரு தனியாக ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு விருதுகள்லாம் வழங்கி கொண்டு என்னென்ன ரைட்டிங்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் விருதுகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதை தாண்டி இந்த நான் சொன்னது போல் இந்த உலகத்தமிழ் மாநாடு கூட ஒன்று நடத்துவதாக ஒரு செய்தியெல்லாம் படித்தேன். எல்லாம் பார்க்கும்போது இதை இவங்களை விட நீங்கள் தமிழுக்கோ அல்லது ஆன்மீகத்துக்கோ நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே அது என்ன கோபம்னா, சேகர் பாபு மேலே ரொம்ப கடுமையான கோபமாக இருக்குது. ஏன்னா உண்மையான பக்தராக இருக்கார் அவர், உண்மையான ஆன்மீகவாதி அவர். அவர் எந்த திருக்கோயிலை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா டான் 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 டான்னு பதில் சொல்கிறவர் அவர். அவ்வளோதையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்கார். சட்ட ரீதியாகவும் அவ்வளோ ஆழ்ந்த ஞானம் இருக்கிறவராக நான் பார்க்கின்றேன். ஆகவே அதெல்லாம் சரி இது பண்ணுறேன்னா இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. முருகன் கோயிலுக்கு போகிறேன், அந்த வேலை தூக்கிட்டாங்க எங்கேயும் ஓடுறேன் அப்படின்னு எதையோ ஒன்று பண்ணது. இப்போ என்னத்தையோ ஒன்று அந்த திருப்பரங்குன்றம் அதை வந்து அதுக்கு என்ன ஒரு மாநாடாங்க. என்னையா நீங்கள் பண்ணுறீங்க உருப்படியாக? அங்கே என்ன ஏதாவது முருக பக்தர்கள் மாநாடாக நடக்க போகிறது? அரசியல் பேச போகிறீங்க நீங்கள் எல்லாருமே. கண்ணா அப்படின்னா இந்த அரசாங்கத்தை திட்டுறதுக்காக ஒரு இது. அப்புறம் வந்து ஹிந்து முஸ்லீம் ஹிந்து கிறிஸ்டியன் சொல்லிட்டு விரோதத்தை அதிகமாக வளர்ப்பதற்காக இந்த மாதிரி மாநாடுகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கா சார்? இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதா? இதெல்லாம் பிரைம் மினிஸ்டர் எத்தனை தடவை வேணாலும் வரட்டும், இங்கே என்னத்தை தான் பேசட்டும், கூட்டணி வச்சுட்டு இருக்கட்டும். ஆனால் அதையும் தாண்டி மக்களுக்கு எல்லாம் புரியும் சார். மக்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது புரியும். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது திருவாசகத்தில். அந்த மாதிரி இவர்கள்லாம் நடிக்கிறவங்க, அடியார் போல நடித்து கொண்டு எனதையோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள். இந்த நடிப்பெல்லாம் வந்து மக்களுக்கு நன்றாகவே புரியும்.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.